Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Mochai Kulambu. மொச்சக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து வறுத்தெடுக்கிற ஜாமான் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவை மாதிரி எடுத்துக்கோங்க. மல்லி வந்து அந்த ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து அந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அதே மாதிரி அந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு அந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போது நான் வறுக்கிறதுக்கு ஜாமான்லாம் காட்டினேன்ல, அது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுக்கலாம். மொத்தமாக போட்டு அதில் எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போது அதில் நம்ம வறுத்து எடுத்தோம்ல அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் சின்ன வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதுலேயே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 எடுத்திருக்கேன். அதுலேயே வந்து மீடியம் சைஸ் தக்காளி 3 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது அதோட வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 பல் சேர்க்குறேன். இப்போது வெங்காய தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. அதோடையே மொச்சக்காய் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு சின்ன சின்ன கத்திரிக்காவாக வந்து நான் ஒரு 7-8 கத்திரிக்காய் சேர்க்குறேன். கத்திரிக்காய் சேர்த்தா இன்னும் வந்து Mochai Kulambu வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது காய் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது காய் வந்து ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சு. அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வறுத்தோம்ல, அந்த வறுத்து அதை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச மசாலா. இப்போது மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவை சேர்த்து கிண்டி கிண்டி விடலாம். கிண்டி விட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போது மசாலா சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா வேகட்டும் காயெல்லாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, காய் நல்லா வெந்துடுச்சு. அதில் மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து புளிப்புக்காக நான் சேர்க்குறேன். சப்போஸ் வந்து நீங்கள் மாங்காய் போடல அப்படின்னா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது மாங்காய் நல்லா 5 நிமிஷம் வேகட்டும். இப்போது மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. அதில் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் அதுலேயே. இப்போது நம்மளோட Mochai Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Mochai Kulambu வந்து மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை டேஸ்ட் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.